என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Biggboss season nine நேற்றுக்கான வீடியோ பற்றி தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமருதீனுக்கும் அரோராக்குமே வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்திருக்கும். ஸோ அது வந்து ஒரு பேச வேண்டிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க வந்து இந்த அதை எப்படி சொல்கிறதுனா ஒரு கண்டஸ்டண்ட்டாக இவங்களை ட்ரிகர் பண்ணி இவங்ககிட்டேருந்து ஓட்டு வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீனும் அரோராவும் பேசும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. பட் இதே வந்து கமருதீனும் பார்வதியும் பேசும்போது இது எதுவும் நல்லாவே இல்லை. இவன் அதாவது எத்தனை பேருக்கு இது தோணுதுன்னு தெரியல. அதாவது கமருதீனும் பார்வதியும் ஒன்றா சேர்ந்து அந்த லவ் பண்ணுறது அப்படின்றது வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து கமருதீனும் அரோராவும் சேர்ந்து இருக்கிறது பிடிச்சிருக்கு அண்ட் கமருதீனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் இதே மாதிரி இன்றைக்கான வீடியோவோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.